AstroTV ஆதி நேயர்களுக்கு வணக்கம். உங்க ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய பதிவில் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் என்னென்ன பலன்கள் நடக்க இருக்கிறது என இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 16ஆம் தேதி முதல் மார்கழி மாதம் 16ஆம் தேதி வரை, ஆங்கில தேதிக்கு டிசம்பர் 1ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை. தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த டிசம்பர் மாத கிரக நிலவரங்களை பார்த்தோமானால், ராசிக்குள்ளே சுக்கிரன், 3ஆம் இடத்திலே சனி, 4ஆம் இடத்துல ராகு, 6ஆம் இடத்துல குரு, 8ஆம் இடத்துல செவ்வாய், 10ஆம் இடத்துல கேது, 12ஆம் இடத்துல சூரியன் புதன் சஞ்சரிக்கிறார்கள். அதே போல இந்த மாத கிரக பெயர்ச்சிகளை பார்த்தோம்னா டிசம்பர் 3ஆம் தேதி பாருங்க, சுக்கிரன் ராசிக்கு 2ஆம் இடத்துல அமர இருக்கிறார். டிசம்பர் 16ஆம் தேதி சூரியன் ராசிக்குள்ள அமர இருக்கிறார். இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த மாத கிரக பெயர்ச்சிகள். இப்போ தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் பாருங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு மாத காலமாக சுக்கிரன் ராசிக்குள்ள இருந்தார். அவர் 6ஆம் அதிபதிங்கிறதுனால பாருங்க, சுப கடன்கள் நிறைய வந்திருக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு. உங்க கூட பிறந்த சகோதரிகளுக்கு ஏதாவது செலவுகள் வந்திருக்கும். உங்கள் வாழ்க்கை துணைவருக்கு ஏதாவது திடீர் செலவுகள் வந்திருக்கும். வண்டி வாகனம் வச்சிருந்தீங்கன்னா அதுக்கு ஏதாவது செலவுகள் வந்திருக்கும். வீட்டில் அழகு பொருட்கள், ஆடம்பர பொருட்கள் இது போன்ற செலவுகள் உங்களை பாருங்க பாடாப்படுத்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட ஒரு மாத காலமாக டிசம்பர் 3ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் ராசிக்கு 2ஆம் இடத்துல அமர இருக்கிறார். அதாவது உங்க ராசிக்கு அதிபதி சுக்கிரன் வீட்டில் இருந்தால் அந்த சுக்கிரனை செவ்வாய் பார்க்குறார். இந்த செவ்வாய் பார்க்கறதுனால பாருங்க உங்களுக்கு ரொம்ப ஸ்பீடாக இருப்பீங்க. எந்த ஒரு காரியத்தையும் ரொம்ப குயிக்காக முடிப்பீங்க. செவ்வாய் 5ஆம் அதிபதிங்கிறதுனால பிள்ளைகளால் அனுகூலம் உண்டு. அதே போல் பூர்வீக சொத்துல ஏதாவது பிரச்சனைனா அந்த பிரச்சனை பெரிதுபடுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சொத்து வகையில் ஏதாவது வில்லங்கங்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா செவ்வாய் மறைவாக இருக்கிறார். அப்போ பாருங்கள், இன்னும் ஒரு மாதத்திற்கு ஏதாவது இடம் வாங்குறீங்க, வீடு கட்டுறீங்கன்னா அதில் ஏதாவது வில்லங்கம் இருக்கான்னு பார்த்து வாங்கணும். அதே போல் சுக்கிரன் வந்து பாருங்கள் 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய காலம் 2ஆம் இட ஆதிபத்தியங்கள் உங்களுக்கு பலம் பெறும். 2ஆம் இடம் வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், தனஸ்தானம். அப்போ குடும்பத்தில் பாருங்கள் புது நபர் சேர்க்கை ஏற்படும். அதனால் ஒரு சிலருக்கு வரன் அமைவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் பாருங்கள் 2ஆம் இடம் பலம் பெறுவதனால வராத பணமெல்லாம் வந்து சேரும். ஏன்னா சுக்கிரன் தனுசு ராசிக்காரர்களுக்கு பாருங்கள் லாபாதிபதி. அப்போ அவர் வந்து 2ஆம் இடத்துல இருக்கும்போது பணப்புழக்கம் அதிகரிக்கும், கொடுக்கல் வாங்கல் லாபம் தரும். பாருங்கள் உங்களுக்கு பணம் சார்ந்த விஷயத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும், தாராள பணப்புழக்கம் இருக்கும். அதே போல் வாக்குஸ்தானம் 2ஆம் இடம், உங்கள் பேச்சுக்கு மரியாதை இருக்கும், சில காரியங்களை பேசி தீர்க்க முடியும். 2ஆம் இடத்துல சுக்கிரன் இருப்பது பாருங்கள் யாருக்கிட்டையும் நாசுக்காக பேசி சில காரியங்களை சாதிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே போல் வண்டி வாகன விஷயத்திலையும் பாருங்கள் முன்னேற்றம் இருக்கும். ஒரு வண்டி வாகனம் வச்சு தொழில் பண்ணுறவங்களுக்கு அதிர்ஷ்டம் வரும். அதே போல் சுக்கிரன் தனஸ்தானத்தில் இருப்பது பாருங்கள் உங்கள் வாழ்க்கை துணைவருக்கு புது வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் மனைவி வழி ஆதாயத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் சுக்கிரன் 2ஆம் இடத்துல இருக்கிற வரையும் பாருங்கள் ரொம்ப சிறப்புகளை பார்க்க முடியும். இந்த டிசம்பர் மாதத்தில் உங்களுக்கு சுக்கிரன் தனஸ்தானத்தில் இருப்பது மிகச்சிறந்த பலன்களை கொடுக்கும் அப்படின்னு உறுதியாக நம்பலாம்.
மேலும் உங்கள் ராசிக்கு அதிபதியே 6ஆம் இடத்துல இருந்து அந்த வீட்டுக்குடைய சுக்கிரனை செவ்வாய் பார்க்கறதுனால இந்த போலீஸ்காரங்க, இராணுவத்தில் இருக்கக்கூடியவங்கள்ட்ட ஏதாவது பகைகள் வரும். அந்த பகைகளை பெரிதுபடுத்தக்கூடாது. அதே போல் கூர்மையான ஆயுதங்கள் பயன்படுத்தக்கூடியவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும் இந்த மாதம். ஏன் அப்படின்னா உங்கள் ராசிக்கு அதிபதி சுக்கிரன் வீட்டில் அமர்ந்தால் அந்த சுக்கிரனை செவ்வாய் பார்க்கறதுனால. அதே போல் கரண்ட் விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கரண்டில் வேலை பார்க்கக்கூடியவங்கெல்லாம் இன்னும் ஒரு மாதத்திற்கு ரொம்ப விழிப்பாக இருக்கணுங்க. மற்றபடி பாருங்க, உடம்புல சின்ன சின்ன காயங்கள் படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வண்டி வாகனத்தில் செல்லும்போது கொஞ்சம் மிதமான வேகத்தில் செல்வது நல்லதுங்க தனுசு ராசிக்காரர்கள் இந்த டிசம்பர் மாதத்தில். மேலும் சின்ன சின்ன வழக்குகள் வரும். பூமி சம்பந்தமாக சின்ன சின்ன வழக்குகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குங்க தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில். அதே போல் சனி பகவான் பாருங்க 3ஆம் இடத்துல இருக்கிறார். மார்ச் வரையும் பாருங்க உங்களுக்கு சனி 3ஆம் இடத்துல இருப்பார். நீங்கள் எந்த ஒரு முயற்சி பண்ணாலும் அந்த முயற்சி வெற்றியில் முடியும். அதாவது இன்னும் சொல்ல போனால் உங்களுடைய வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருப்பார் சனி பகவான். 3ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்வது சிறப்பு. அதாவது உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி கொடுக்கக்கூடியவர் சனி பகவான் தான். அவரே வந்து 3ஆம் இடத்துல இருக்கிறார். சனி பகவான் ராசிக்கு 3, 6, 11 இருக்கும்போது தான் நன்மையை செய்வார். அப்போ சனி பகவானால் உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் உண்டு. அதே போல் 4ஆம் இடத்துல ராகு இருக்கிறார். 4ஆம் இடத்துல ராகு கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே இருக்கிறார். சொத்து வகையில் நிறைய பிரச்சனைகள், அதே போல் வியாபாரத்தில் நஷ்டம், மனக்கவலை, வாகனத்தில் பாருங்கள் சிரமங்கள், இப்படி பாருங்கள் பல கஷ்டங்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க. தாயாருக்கு உடல் ரீதியாக பின்னடைவுகள், இப்படி நிறைய சிரமங்களை கொடுத்துருப்பார் 4ஆம் இடத்துல இருந்த ராகு. அவர் பாருங்க உங்களுக்கு மே மாதத்துக்கு பிறகு 3ஆம் இடத்துல அமர இருக்கிறார். அது ஒரு சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அதே போல் குரு பகவான் பாருங்க 2025 மே மாதம் வரையும் 6ஆம் இடத்துல இருப்பார். இந்த குரு 6ஆம் இடத்துல இருக்கிற வரையும் பணம் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். ஏன்னா அவர் உங்கள் ராசிக்கு அதிபதி. 6ஆம் இடத்துல இருக்கும்போது யாருக்கும் ஜாயிண்ட் போடக்கூடாது. அதே போல் பாருங்கள் அடுத்தவங்க விஷயத்தை தலையிடக்கூடாது. இது போன்ற விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா பாருங்கள் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராதுங்க. குரு 6ஆம் இடத்துல இருப்பது முக்கியமாக பாருங்கள். அடுத்தவங்களை எளிதில் நம்பக்கூடாது, புது நபர்கள் நம்பக்கூடாது. உங்கள் ராசிக்கு அதிபதியே போய் 6ஆம் இடத்துல மறைவாக இருப்பதனால பாருங்கள் உங்களுக்கு சின்ன சின்ன ஏமாற்றங்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ரொம்ப விழிப்பாக இருக்கணுங்க. மேலும் ராசிக்கு அதிபதி 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய காலங்கள் இந்த போலீஸில் இருக்கக்கூடியவங்க, இராணுவத்தில் இருக்கக்கூடியவங்க, அதே போல் மருத்துவத்துறையில் இருக்கவங்களுக்கெல்லாம் நல்ல அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். ஏன்னா 6ஆம் இடம் நோய் ஸ்தானம். அதனால் மருத்துவத்துறையில் இருப்பவங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டங்கள் இருக்கும். அதே போல் போலீஸு, இராணுவம் சார்ந்த துறையில் இருப்பவங்களுக்கும் நல்ல யோகமாக இருக்கும் ராசிக்கு அதிபதி 6ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்வது. அதே போல் செவ்வாய் 8ஆம் இடத்துல இருக்கிறார். பூமி சார்ந்த பிரச்சனைகளை பெரிதுபடுத்தக்கூடாதுங்க. செவ்வாய் 8ஆம் இடத்துல இருக்கிற வரையும் சொத்து வகையில் எந்த பிரச்சனை வந்தாலும் அதை பெரிதுபடுத்த வேண்டாம். அதே போல் புதுசாக ஏதாவது சொத்து வாங்கினாலும் பாருங்கள், அதில் ஏதாவது வில்லங்கம் இருக்கா பிரச்சனை இருக்கான்னு பார்த்து வாங்குறது நல்லது. செவ்வாய் 8ஆம் இடத்துல இருக்கிற வரையும் இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வரும். அதனால் இளைய சகோதரர்களுக்கு உங்களுக்கும் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது.
அதே போல் சூரியன் பாருங்க விரயத்தில் இருக்கிறார். பொதுவாக சூரியன் பாருங்க தனுசு ராசிக்காரர்களுக்கு பாக்கியாதிபதி, அவர் 12ஆம் இடத்துல இருக்கிறார். உங்கள் ராசிக்கு அதிபதியை பார்க்குறார். சூரியனும் குருவும் நேருக்கு நேர் பார்த்துக்கிறத அரசாங்க வழி அனுகூலங்களை கொடுக்கும். அரசாங்கத்தினால ஆக வேண்டிய காரியங்கள் வெற்றிகரமாக நடந்தேறும். அதே போல் உங்கள் ராசிக்கு அதிபதியை சூரியன் பார்க்கறதுனால நல்ல நிர்வாக திறமை இருக்கும். மனசில் புது தெம்பு வந்த மாதிரி தெரியுங்க. டிசம்பர் 16ஆம் தேதி வரையும் உங்கள் ராசிக்கு அதிபதியை சூரியன் பார்க்கறதுனால, அவர் பாக்கியாதிபதிங்கிறதுனால ஒரு சிலருக்கு திடீர் பயணங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் புது நண்பர்கள் சேர்க்கை ஏற்படும் அப்படின்னு சொல்லாங்க உங்கள் ராசிக்கு அதிபதியை சூரியன் பார்க்கறது. மேலும் டிசம்பர் 16ஆம் தேதிக்கு பிறகு சூரியன் ராசிக்குள்ளே வரார். சூரியன் ராசிக்குள்ளே வருவது சிறப்பு தான். ஏன் அப்படின்னா அவர் வந்து பாக்கியாதிபதி, அவர் ராசிக்குள்ளே வரும்பொழுது நல்ல ஒரு ஆத்ம பலம், அதே போல் மன தைரியம், நல்ல நிர்வாக திறமை, புதிய பதவிகள், அதே போல் ஒரு நல்ல ஒரு சொகுசான வாழ்க்கை, இதெல்லாம் உங்களுக்கு அமையுங்க. சூரியன் ராசிக்குள்ளே இருப்பது சிறப்பு தான். என்னென்னா அவசரப்படக்கூடாது, கோவப்படக்கூடாது, அவ்வளோதான். மற்றபடி சூரியன் உங்களுக்கு நல்ல மேன்மையை கொடுப்பார். தனுசு ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் வந்து தனுசு ராசிக்காரர்களுக்கு சூரியன் யோகாதிபதிங்க, பாக்கியாதிபதி, அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர். அப்போ சூரியன் ராசிக்குள்ளே வந்த பிறகு உங்களுடைய கௌரவ அந்தஸ்தெல்லாம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லாங்க தனுசு ராசிக்காரர்களுக்கு. மொத்தத்தில் பாருங்க, தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் சுக்கிரன் 2ஆம் இடத்துல இருக்கிறார். சுக்கிரன் 2ஆம் இடத்துல இருப்பது இந்த மாதம் நல்ல பணப்புழக்கம் அதிகரிக்கும். உடல் ரீதியாக மன ரீதியாக இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அதிர்ஷ்டம் தேடி வரும். எதிர்பாராத யோகம் கிடைக்கும். உங்கள் பேச்சுக்கு மரியாதை கிடைக்கும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். பணம் சார்ந்த விஷயத்தில் நல்ல ஒரு அதிர்ஷ்டம் வந்து சேரும். உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம் இருக்கும். மேலதிகாரிகள் பாராட்டு கிடைக்கும். இப்படி பாருங்க, பல அதிர்ஷ்டங்களை தனுசு ராசிக்காரர்கள் சுக்கிரன் 2ஆம் இடத்துல இருக்கும்போது பார்க்க முடியும். அப்போ இந்த மாதம் உங்களுக்கு சுக்கிரன் 2ஆம் இடத்துல இருப்பதாங்க மிகப்பெரிய சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா சுக்கிரன் அந்த வீட்டுக்குடையவனும் பலமாக இருக்கிறார். சுக்கிரன் அந்த வீட்டுக்குடைய சனி வந்து பாருங்க 3ஆம் இடத்துல ஆட்சியாக இருக்கிறார். அப்போ சுக்கிரனுக்கு ஒரு முழு பலம் வரும். சுக்கிரன் உங்களுக்கு நிறைய அதிர்ஷ்டங்களை கொடுப்பார் அப்படின்னு உறுதியாக நம்பலாம். மேலும் சுக்கிரன் வந்து தனுசு ராசிக்காரர்களுக்கு பாருங்க லாபாதிபதி, அதை வந்து 5ஆம் அதிபதி பார்க்குறார். செவ்வாய் பார்க்கறதுனால சுக்கிரன் விரைவாக உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டங்களை கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கிலோனை கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இல்லை நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.